சார், தமிழ்நாட்டில் பெரியார் வந்து பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு இதா இருக்கு. பெரியார் நல்லவரா கெட்டவரா?
<laughs> நீங்க சொல்லுங்க, நீங்க இருக்கக்கூடியவர்கள் பெண் சுதந்திரத்தை பத்தி மற்ற விஷயத்தை பத்தி, அதாவது எந்த ஒரு தலைவரும் வந்து ஒரு கோட்டுல நல்லவர் கெட்டவர் அப்படின்னு வச்சுக்க முடியாது. சமகாலங்கள்ல அவர் வாழ்ந்த போது சொன்ன தத்துவங்கள் நாங்க தான் மீண்டும் கேட்கிறோமே. ஈவே ராமசாமி அவர்கள் சொன்ன கொள்கைகளையும் எடுத்துட்டு திமுக இன்னைக்கு மக்கள் கிட்ட தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்கு தயாராக இருக்கின்றதா? பெண்களுக்கு எதற்கு கர்ப்பப்பை? ஒரு பெண் எந்த ஆணோடும் எவ்வளவு ஆணுடன் வேணாலும் இருந்துக்கலாம். இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் இன்னைக்கு வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துக்கள். அதை கேட்டா மிகப்பெரிய முற்போக்கு கருத்துக்கள்னு சொல்றாங்க. நான் கேட்கிறேன், இந்த கருத்தெல்லாம் சொல்றாருல்ல, கர்ப்பப்பை எடுத்துக்கணும் பெண்ணு சொல்றாங்களே, ஒரு திமுக காரனாச்சும் தான் வீட்டு பொம்பளைங்களை கர்ப்பப்பை எடுத்ததுக்கான உதாரணம் கொண்டு வந்து காமிச்சிருக்கானா? இல்ல அவங்க வீட்டு பெண்கள் யார் கூட வேணாலும் இருந்துக்கலாம்னு பெரியார் சொன்னதை ஒத்துட்டு இருந்திருக்காங்களா? உங்க திமுக தலைவர்களே ஏற்றுக்கொள்ளக்கூடியாத விஷயங்களை தமிழகத்தை வந்து ஏத்துக்கோங்க அப்படின்னு சொன்னா எப்படி ஏத்துக்க முடியும்? சில விஷயங்கள்ல நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கலாம், அதை ஏத்துக்கலாம். அதுக்குன்னு அவர் வந்து ஒரு பெரிய ஒரு தெய்வம் மாதிரி வச்சு கொண்டாடணும் அப்படின்னு சொன்னா அதுக்கெல்லாம் நாங்க தயாரா இல்லை. திமுக அரசாங்கமே பெரிய ஈவே ராமசாமி அவர்கள் வாழ்ந்த போது திமுகவை பத்தி அவர் சொன்னவர். திமுக தலைவர்கள்லாம் தன் வாழ்நாள் முழுக்க என்னன்னு கூப்பிட்டார் தெரியுமா? கண்ணீர் துளிகள். எப்ப பார்த்தாலும் மூக்கு சிந்திட்டு வந்து அழுதுட்டே இருப்பானுங்க. கருணாநிதி ஆகட்டும் அண்ணாதுரை ஆகட்டும், இதுதான் அவர் சொன்ன வாக்கியங்கள். தன் வாழ்ந்த நாள் முழுக்க திமுகவை எதிர்த்து அரசியல் செஞ்சவர் தான் ஈவே ராமசாமி. காமராஜருக்கு ஆதரவாக அண்ணாதுரைக்கு கருணாநிதிக்கு எதிராக அரசியல் செஞ்சவர் தான் ஈவே ராமசாமி. இன்னைக்கு உங்களுக்கு யாரோ ஒரு பொம்மை வேணும்னு தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு அவர் எழுந்தது. கருணாநிதி அவர்கள் சட்டசபையில ஈவே ராமசாமி முன்னா மேல ஏன் தேச துரோக வழக்கு பதிவு செய்யவில்லைன்னு கேட்டாரா இல்லையா? அப்ப அவர் இருக்கும்போது அவர் கூட எல்லாம் முரண்பட்டுட்டு அவரை எதிர்த்து அரசியல் செஞ்சுட்டு அவரை எவ்வளவு அசிங்க முடியுமோ அவ்வளவு அசிங்கமா பேசிட்டு இன்னைக்கு அவர் வந்து பெரிய எங்களுடைய கொள்கை விளக்கம் அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா மக்கள் ஏமாந்துட்டு தான் இருக்காங்க. அதை தெளிய வைக்கிறது தான் நாங்க இப்ப வந்திருக்கோம். உண்மைகளை மக்கள் கிட்ட கொண்டு போய் சொல்றோம். குடியரசுல திரு ஈவே ராமசாமி அவர்கள் திமுகவினரை எவ்வளவு கேவலமாக எழுதியிருக்காங்க, திமுகவினுடைய கான்டக்ட் அவர்களுடைய நடத்தையை பத்தி எப்படிலாம் எழுதியிருக்காங்க, எங்க தலைவர் சொன்ன மாதிரி பக்கம் பதிமூணுல என்னென்ன இருக்கு எல்லாமே நாங்க மக்கள் கிட்ட கொண்டு போறோம். மக்கள் முடிவு செஞ்சுக்கிட்டோம் அவர் நல்லவரா கெட்டவரான்னு சொல்லிட்டு.